ஒரு விஷயம் Equality. இது மேக்சிமம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் அரசியலமைப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா Equality அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. இதை நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல ரொம்ப தெளிவா படிப்போம். பட் இருந்தாலும் Preamble இந்த வேர்டு இருக்கிறதுனால இதை பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். Equalityனா என்ன? சமத்துவம். சமத்துவம்னா என்ன? எல்லாருமே சமம், யாரும் ஒருத்தருக்கு மேல கிடையாது. அதாவது equality before law and equal protection of law. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். என்ன பண்ணக்கூடாது? எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா சட்டத்துக்கு முன்னாடி சமமா இருக்கணுமே தவிர சட்டத்துக்கு மேல யாரும் கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த Equality, சமத்துவம் சொல்லுது. இதை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல பாத்துக்கிட்டீங்கன்னா ஆர்டிகிள் ஃபோர்டீன்ல இருந்து ஆர்டிகிள் எயிட்டீன் வரைக்கும் தெளிவா சொல்லியிருப்பாங்க. அதுல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்க்கலாம். இந்த சமத்துவம் அப்படிங்கிறது இந்தியாவில் உள்ள எல்லா பர்சன்ஸுக்கும் உண்டு. அண்ட் ஆல்சோ இந்தியாவில இருந்து வரக்கூடிய பார்த்துக்கிட்டீங்கன்னா ஃபாரின் வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய ஃபாரினர்ஸுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஈக்குவாலிட்டியை கொடுத்துருக்காங்க. யாரையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா எந்த ஒரு விதத்திலையும் டிஸ்கிரிமினேட் பண்ணக்கூடாது, Equality. அதுக்கப்புறம் இந்த லிபர்ட்டி அண்ட் Equality. ஜஸ்டிஸ் எங்க இருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னு பார்த்தோம், ரஷ்யன் ரெவல்யூஷன்ல இருந்து எடுத்தாங்கன்னு பார்த்தோம், ஆமாவா இல்லையா? அதே மாதிரி அந்த லிபர்ட்டியையும் இந்த ஈக்குவாலிட்டியையும் நம்ம பிரெஞ்சு ரெவல்யூஷன்ல இருந்து எடுத்துக்கிட்டோம். பிரெஞ்சு ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, உங்க எல்லாத்துக்குமே தெரியும். நெப்போலியன் பிரெஞ்சினுடைய கிங்கா இருந்தார் நெப்போலியன் போனபார்ட். அவர் இருக்கும்போது தான் இது நடந்துச்சு. எயிட்டீன் செவன்டீன் எயிட்டி நைன்ல இருந்து நைன்டி எயிட் வரைக்கும் இந்த இடம் தான் நடந்துச்சு, புரிஞ்சா இல்லையா? ஸோ அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த ரஷ்யன் ரெவல்யூஷன், இந்த ரஷ்யன் சாரி பிரெஞ்சு ரெவல்யூஷன், இந்த பிரெஞ்சு புரட்சியின் போது எடுக்கப்பட்டதுதான் என்னது? இந்த Equality, லிபர்ட்டி. ஓகே.